கைஸ், நம்ம தலைவர் சூப்பர் ஸ்டார் அவர்களோட Jailer 2 படத்தோட ஷூட்டிங் வந்து எப்படா ஸ்டார்ட் பண்ணுவாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா படத்தோட அந்த அனௌன்ஸ்மெண்ட் டீசர் பார்த்தீங்கன்னா வந்துச்சு. எந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமாக இருந்துச்சு சொல்லிட்டு எல்லாரும் பார்த்துருப்பீங்க. நெல்சனோட ஒரு வெறித்தனமான ஒரு சினிமாட்டோகிராஃபி வந்து படத்தில் கொடுத்துருக்காரு. அது மட்டும் இல்லாமல் ஏற்கனவே வந்த ஜெயிலர் அந்த படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் ரெக்கார்டு அப்படின்றது பார்த்தீங்கன்னா ஒரு ஹிஸ்ட்ரி ஆஃப் the record அப்படின்ற மாதிரி ஒரு வேற லெவலில் வெறித்தனம் பண்ணி விட்டுச்சு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம கூலி படத்தோட ஷூட்டிங் கம்ப்ளீட் ஆகி போஸ்ட் ப்ரொடக்ஷன் ஒர்க்கு போயிட்டு இருக்கு. ஸோ கூலி படத்தோட அப்டேட்ஸும் எப்போ போன்னு சொல்லிட்டு ஃபேன்ஸ் எல்லாம் எதிர்பார்த்துக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் இப்போ நம்ம சூப்பர் ஸ்டாரோட Jailer 2 படத்துக்கான அந்த ஒரு ஒர்க் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக போயிட்டு இருக்கு, ப்ரீ ப்ரொடக்ஷன் ஒர்க். ஸோ நம்ம சூப்பர் ஸ்டாரும் பார்த்தீங்கன்னா இப்போ கொஞ்சம் ரெஸ்ட்டில் இருக்காரு. ஏன்னா பார்த்தீங்கன்னா கூலி படத்தோட ஷூட்டிங்க்கு வந்து கேப்பே விடாமல் 100 நாள் கால் ஷீட் கொடுத்துருந்தாரு. ஸோ அந்த 100 நாளும் பார்த்தீங்கன்னா பக்காவாக கம்ப்ளீட் பண்ணி அந்த கேப்லேயே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட்லாம் எடுத்தார். இப்போ பார்த்தீங்கன்னா அவர் கண்டிப்பாக ரெஸ்ட் தேவை அப்படின்றதுனால ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு 1 மந்த் கேப்பில் ரெஸ்ட்டில் இருக்காங்க அப்படின்ற மாதிரி பிளான் போட்டிருக்காராமா. இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா April first week or second வீக்கில் வந்து நம்மளுக்கு Jailer 2 படத்தோட ஷூட்டிங் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. ஸோ எந்த ஏரியா எங்கே ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க, எந்த ஏரியா அப்படின்றதெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னும் கன்ஃபார்ம் ஆகல. பட் Jailer 2 படத்தோட ஷூட்டிங் வந்து நெக்ஸ்ட் மந்த் ஸ்டார்ட் ஆக போகுது அப்படின்றத இப்போ கிடைச்ச ஒரு தகவல். ஸோ ஃபேன்ஸ் எல்லாம் இப்போ பயங்கரமான ஹாப்பியாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அந்த அளவுக்கு ஒரு வெறித்தனமான சம்பவத்தை படத்தில் எதிர்பார்க்கலாம். ஸோ இந்த படத்தில் அனிருத்தோட பேக்ரவுண்ட் ஸ்கோர், அதே மாதிரி படத்தில் வந்து ஏகப்பட்ட ஸ்டார் கேஸ்ட் இருக்காங்க. இந்த படத்தில் மெயினாக வந்து கேமியோ யார் ப்ளே பண்ணுறா, இந்த படத்தில் மெயினாக கேமியோ யார் ப்ளே பண்ணுறா அப்படின்ற ஒரு பயங்கரமான ஆர்வம் இருக்குது. நான் ஏற்கனவே ஒரு வீடியோவில் ஷேர் பண்ணிட்டு இருந்த மாதிரி கண்டிப்பாக சிவராஜ்குமார் அப்படின்றது கன்ஃபார்ம் ஆகிட்டார் இந்த படத்தில். ஸோ அடுத்து யார் யாரெல்லாம் பண்ணுறா, படத்தோட கேஸ்ட் அண்ட் குரூ அனௌன்ஸ்மெண்ட்லாம் யார் யாரெல்லாம் வருது அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம் கைஸ். ஸோ ஃபைனலாக நம்ம Jailer 2 படத்தோட ஷூட்டிங் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மந்த் ஸ்டார்ட் பண்ண போகிறாங்க. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன அப்படின்றத கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். மேலும் சினிமா பற்றின இன்ட்ரெஸ்டிங்கான தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ரிவ்யூ பண்ணுறேன். Thank you friends.